வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் படங்களில் கவர்ச்சி நடிகையான விஜயலலிதாவின் பங்கு. Lady James Bond chocolate Vijayalalitha. என்னடா சாக்லேட் அது இது என்று சொல்கிறானே என்று நினைக்க வேண்டாம். பட்டணத்தில் பூதம் படத்தில் பாலாஜியால் my dear chocolate என்று அழைக்கப்பட்டதால் சிறிது காலம் சாக்லேட் விஜயலலிதா என்று அழைக்கப்பட்டார். என்னத்த கண்ணையா, அலேக் நிர்மலா என்பதைப் போல நிறைய படங்களில் கவர்ச்சி நடிகையாக நடித்திருந்த போதிலும் சில படங்களில் கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். குறிப்பாக தெலுங்கு அதிரடி படங்களில் எந்தவித நாகரீக உடையும் சிக்கென்று பொருந்தக்கூடிய வாலிப்பான உடலமைப்பு, மயக்கும் பெரிய விழிகள், சற்றே அகன்ற வாய், எடுப்பான உதடுகள், எழுபது எம் எம் சிரிப்பு, அளவு மீறாத அங்கமைப்புகள் என்று ஒரு கவர்ச்சி நடிகைக்கான அனைத்து சாமுத்திரிகா லட்சணங்களும் அமைந்த கவர்ச்சி புயல். அன்றைய இளைஞர்கள் பலரின் தூக்கத்தை கெடுத்த அதிரடி நாயகியான இவர் நடிகர் திலகத்தின் படங்கள் சிலவற்றிலும் நடித்திருக்கிறார். அவற்றை பற்றி இதில் பார்க்கலாம். எதிரொலி. பனாமா கால்வாயான இந்த படத்தில் விஜயலலிதா ஏற்றது கவர்ச்சி வேடமல்ல, ரொம்பவே நல்ல வேடம். அது சரி, அதென்ன பனாமா கால்வாய் என்கிறீர்களா? நடிகர் திலகம் என்ற பசிபிக் பெருங்கடலையும் இயக்குனர் சிகரம் என்ற அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைத்த ஒரே படம். ஒரு கேஸில் தனக்காக வாதாடி விடுதலை வாங்கி தந்த வழக்கறிஞர் சங்கரை நடிகர் திலகத்தை தன் சாமியாகவே நினைத்து மரியாதை செய்பவர் விஜயலலிதா. வக்கீலுக்கு மன உளைச்சல் ஏற்படும் சமயங்களில் மலை மீதுள்ள தன் குடிசையில் அவர் வந்து இளைப்பாறுவதை பாக்கியமாக நினைப்பவள். அப்படி அவர் ஒருமுறை வந்திருந்த போது பாட்டும் ஆட்டமுமாக மகிழ்வித்தவள். உங்க நல்ல மனசுக்கு ஒரு குறையுமில்லை என்ற பாடல். வக்கீல் சாமியின் குறைகளை தீர்த்து வைப்பதை எதிர்பார்த்திருப்பவள். ஆனால் வக்கீலின் மன உளைச்சலுக்கு காரணம் தன் காதலனான டாக்ஸி டிரைவரே மேஜர் என்று தெரியும் போது கடவுளுக்கு பின்னர்தான் காதலன் என்ற முடிவெடுத்து காதலனை சுட்டுத்தள்ளி கடவுளுக்கு நிரந்தர நிம்மதியை தந்தவள். மிக அருமையான கதாபாத்திரம் உணர்ந்து செய்திருப்பார் விஜயலலிதா. அந்த சமயத்தில் இரண்டு அருமையான கதாபாத்திரங்களை விஜயலலிதாவுக்கு கொடுத்து பெயரெடுக்க வைத்தார் கே பாலச்சந்தர். ஒன்று எதிரொலி, இன்னொன்று நூத்துக்கு நூறு. கவர்ச்சி புயல் ரீட்டா திருடன் திரைப்படத்தில். அப்போதெல்லாம் கொள்ளை கூட்டம், கடத்தல் கூட்டம் சம்பந்தப்பட்ட படமாக இருந்தால் அந்த கூட்டத்தில் ஒரு பிரதான பெண் கதாபாத்திரம் இருப்பாள். அவள் பெயரும் கூட காமாட்சி, மீனாட்சி என்றெல்லாம் இருக்காது. பெரும்பாலும் ரேகா, ரீட்டா, ஸ்டெல்லா இப்படித்தான் இருக்கும். பாலாஜியின் தயாரிப்பான திருடன் படத்திலும் பாலாஜியின் கூட்டத்தில் ஒருத்தியாக ரீட்டா என்ற பெயருடன் நடித்திருந்தார் விஜயலலிதா. கேரக்டருக்கு ஏற்றாற்போல கவர்ச்சியான உடைகள், அவரே பலமுறை நடித்து பழகிப்போன கேரக்டர். ஸ்டைல் கிங் நடிகர் திலகத்துடன் சேர்ந்து அதகலம் பண்ணியிருப்பார். நினைத்தது நடந்ததடி, வராதவன் வந்துவிட்டான் பாடலில் அவருடைய ஆட்டம் அருமையோ அருமை. கவர்ச்சியான டைட் உடைகளில் ரசிகர்களை கொள்வார். அப்போதெல்லாம் கதாநாயகிகள் கவர்ச்சியாக நடிக்க மாட்டார்கள், இழுத்து போர்த்து கொண்டு நடிப்பார்கள் என்பதால் இது போன்ற காட்சிகளுக்கு கவர்ச்சி நடிகைகளை பயன்பட்டார்கள். இப்பெல்லாம் கதாநாயகிகளே கவர்ச்சி நடிகைகளை விட கவர்ச்சியாக நடிக்க துவங்கி விட்டதால் கவர்ச்சி நடிகைகள் என்ற குரூப்பே காணாமல் போய்விட்டது.
இளவரசின் வைர நெக்லஸை கொள்ளையடிக்க யுவராஜா மற்றும் யுவராணியாக நடிகர் திலகமும் விஜயலலிதாவும் செல்லும் காட்சியில் இருவருமே செம கியூட்டாக இருப்பார்கள். உடைகளும் அப்படி. படத்தின் ஹைலைட் பாடலான கோட்டை மதில் மேலே ஒரு வெள்ளை பூனை பாடலில் செம ஸ்டைல் மற்றும் சுறுசுறுப்பு. நடிகர் திலகத்தின் ஸ்டைலுக்கு நல்ல ஈடு கொடுத்திருப்பார் விஜயலலிதா. கலரில் எடுத்திருந்தால் இந்த பாடல் எங்கோ போயிருக்கும். அடுத்ததாக பொன்மகள் சொர்க்கம். படத்தின் பெயரை சொன்னதும் அனைவருக்கும் மற்ற எல்லாவற்றையும் விட சட்டென நினைவுக்கு வருவது இந்த பாடலும் அதற்கான அசத்தும் காட்சியும் தான். அந்த அளவுக்கு அதுவரை தமிழ் படங்களில் இல்லாத வகையில் தங்க காசுகளாக காய்த்து தொங்கும் மரம், வைரங்களாக காய்த்து குலுங்கும் மரம், கரன்சி நோட்டுகளாக காய்த்து குலுங்கும் மரம் என கற்பனை செய்து அதனை செட்டுகளாக அமைத்து அதிர வைத்திருந்தார் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ராமண்ணா. இந்த காட்சிக்கு அழகுக்கு அழகு சேர்க்க ஒரு அருமையான நடனமங்கை வேண்டாமா? அதற்கு பொருத்தமாக தேர்வு செய்திருந்தார் விஜயலலிதாவை. கற்பனையில் வேட்டி சட்டையுடன் உருண்டு விழும் கதாநாயகன் நடிகர் திலகத்தை பொற்கைகளால் ஆசீர்வதிக்க தக தக உடையுடன் எழும் நாயகன் பொன்மகளையும் தங்க மரமும் தங்க காசுகளுமாய் இருக்கும் சூழ்நிலையையும் கண்டு அதிசயிக்க மெல்லிசை மன்னரின் அதிவேகமான இசை வெள்ளத்தில் பாடல் துவங்கும். பொன்மகளுக்கு பாடல் இல்லை என்றாலும் அதிவேக நடன அசைவுகள் மற்றும் மூன்று வித உடை மாற்றங்கள். முதலில் தங்க தகடுகளால் இழைக்கப்பட்ட ஆடை, அடுத்து வைரமணிகள் மின்னும் ஆடை, அடுத்து கரன்சி நோட்டுகளால் தொடுக்கப்பட்ட ஆடை என அசத்துவார். உடைகளுக்கு மேட்சாக அழகான பொன்னிற ஹேர் ஸ்டைல். ஒரு பக்கம் நடிகர் திலகத்தின் அசத்தலான ஸ்டைல் நடிப்புகள், அதோடு சிறப்பாக பொன்மகளின் அழகும் நடனும் நளினமும். விஜயலலிதாவின் அன்றைய கவர்ச்சி தாக்குதல்களை இன்றைக்கு பார்த்தாலும் உதடுகள் உச்சரிப்பது சாக்லேட் சாக்லேட் தான்.